சாமிக்காக விற்ற நகையை திருப்ப முடியுமா? அது என்னங்க சாமிக்காக நகை அப்படின்னா, ஒரு சில பேர் இருப்பாங்க, குலதெய்வங்கள் மேலே பேரன்பு கொண்டு இருப்பாங்க. தன்னை பற்றி கவலைப்படாமல் தான் சாமி நல்லா இருந்தால் போதுமப்பா, தான் சாமி இருக்கிற அரசாங்கம் அந்த எல்லாம் நல்லா இருந்தால் போதும்னு கடனை உடனே வாங்கியாவது அந்த கோவிலை கட்ட முயற்சி பண்ணுவாங்க. 1000 தடங்கள் வரும், எண்ணற்ற பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் மீறி அந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் அவங்க அந்த ஆலயம் கட்டுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பொருளாதார பிரச்சனைகள்னால தான் கழுத்தில் போட்டிருக்க தாலி முதற்கொண்டு காதில் போட்டிருக்க தோடு முதற்கொண்டு எல்லாத்தையும் போய் அடகு வச்சு நம்ம சாமிக்கு கொடுப்போம், நம்ம சாமி நல்லா இருந்துச்சுன்னா நம்மளை நல்லா காற்று கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போய் செய்வாங்க. தெய்வத்துக்கு ஆலயம் கட்டுவாங்க, ஆலயம் எழுப்பாங்க, முடிஞ்ச பணத்தை கொடுப்பாங்க. அவங்க அது மாதிரி வைக்கிற அந்த பணத்தையும் அந்த நகையையும் அவங்க அந்த பொருளாதாரத்தையும் அவங்களால மீட்க முடியுமா, திருப்ப முடியுமா அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சது. தெய்வம் ஒரே ஒரு விஷயந்தாங்க அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். யார் உரிமையோடு இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் கேட்கும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்கள் மேலே உங்கள் சாமி விருப்பமாக பிரியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கும். என்ன கேட்கும்? கொண்டு வாடா, உன்னால் முடிஞ்சதை கொண்டு வந்து என் ஆலயத்தில் கட்டுறா, என் உடல் தெய்வங்களுக்கு எனக்கு இது மாதிரி இருக்க இடம், உண்ண உடை, உண்ண உணவு, உடுத்த உடை இல்லையப்பா, சரி பண்ணுப்பா அப்படின்னு உரிமையோடு கேட்கான். யார்கிட்ட? கஷ்டப்படுற மக்க உண்மையும் நேர்மையுமா இருக்கிற ஏழை வாழையாக இருந்தால் கூட அவங்ககிட்ட தான் கேட்கான். என்ன சொல்கிறது அப்படின்னா, பெரிய பெரிய கோடியில் வாங்கி வச்சாலும் அதை போய் ஏற்காமல் ஒரு குடிசை வீட்டில் போய் கூழை பரிபூரணமாக ஏற்கிற தெய்வங்களை பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான் நம்ம குலசாமி. அப்போ என்ன பண்ணுது, அது மாதிரி ஒரு சில குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமாக அந்த ஆலயத்தை, அந்த தெய்வம் இருக்கிற அரசாங்கத்தை கட்டி எழுப்புது. அப்போ அவங்களுக்கு கஷ்டம். ஆனால் தெய்வம், ஏய் நீ ஏப்பா நீ கஷ்டப்படுற, உனக்கு முன்னாடி உன் வருமானத்துக்கும் உன்னுடைய தொழிலுக்கும் உன்னுடைய பொருளாதாரத்துக்கும் நான் இருக்கேன்டா அப்படின்னு முன்னாடியே அந்த உத்தரவாதத்தை கொடுத்துட்டு தான் அவங்ககிட்ட அந்த பொருளை வாங்கி அந்த ஆலயம் எழும்புது. அப்போ அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டாலும் கஷ்டத்தை வெளியே காட்ட மாட்றாங்க. சாமிக்கு செஞ்சிட்டோமப்பா, சாமி இருக்கு, சாமினால நம்ம கஷ்டப்பட்டா என்னன்னு கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த தெய்வம் என்ன பண்ணுது, பொறுத்திருந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் என்ன ஆகுது, அவங்க மேலும் மேலும் கஷ்டப்படும் போது அந்த தெய்வத்துக்கே பொறுக்கலை. எனக்காக என்னைய மேலோங்கி என்னுடைய சக்தியை என்னுடைய ஆலயத்தை மேலோங்கி நிற்கணும்னு செய்கிற என் பிள்ளை கஷ்டப்படுதா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சில பார்வையை கொடுக்குது. எப்படி, எது மாதிரியான பார்வை? அந்த செல்வங்களையும் அதே சமயம் இது போன்று பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கிற பார்வையை அவங்களுக்கு கொடுக்குது. அவங்களுக்கு திறமையை கொடுக்குது. அதுக்காண்டி அவங்களுக்கு அப்படியே வந்து போய் ஏதோ கூரையை பொத்துக்கிட்டு பொத்துன மாதிரி தங்கத்தையும் நகையையும் பணத்தையும் கொட்டிடலை, திறமையை கொடுக்குது. எப்படி திறமைய? இந்தரா உங்ககிட்ட இந்த திறமை இருக்கப்பா, இதை வச்சு நீ இந்த தொழிலை செய்ய, நீ இதை வச்சு நீ இது மாதிரி நடந்து வா, உனக்கு செல்வம் வரும், பொருளாதாரம் வரும், உன் கஷ்டம் தீரும் அப்படின்னு ஒரு சில சக்தி வாய்ந்த திறமைகளை அந்த அருட்பார்வையில் அந்த மக்களுக்கு யாரெல்லாம் தனக்காக கஷ்டப்பட்டு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு கொடுக்குது. கொடுத்தவொடனே அவங்களுக்கு செல்வம் வருது, அதே சமயம் நல்ல வருமானம் வருது, அவங்களுடைய பொருளாதாரம் நீங்குது. அதுக்காண்டி அவங்கள ரொம்ப அளவுக்கு மீறி கொடுத்து அவங்கள அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது அப்படின்னா, எல்லாம் நிறைய என்கிட்ட இருந்துச்சுன்னா என்கிட்ட ஒரு அகம்பாவம் வந்துடும். அது மாதிரி இல்லை, திறமையை வளர்த்து நீ உழைச்சா உனக்கு காசு, நீ உழைக்கிற உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நல்ல ஒரு வழிகளையும் பாதைகளையும் அவங்களுக்கு காட்டி விடுது. அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, அதன் மூலியமாக அவங்க திறமையால் அவங்க உழைச்சி அந்த தெய்வத்துக்காக மீட்ட அந்த நகையை, கடன் வச்ச அந்த நகையை, கடன் கொடுத்த அந்த நகையை, அடகு வச்ச அந்த நகையை தான் வருமானத்தில் அதை அழகாக அவங்க போய் மீட்டிக்கிறாங்க. அதுலேருந்து அந்த நகையை, அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி வர்றாங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அன்பர்கள்ட்ட நாம் போய் குலசாமிக்கு காசு இல்லாட்டினாலும் ஒரு சூடத்தை கூட பொருத்துவோம், காசே இல்லாட்டினாலும் கஷ்டப்பட்டாவது போய் ஒரு மாலை, ஒரு பொங்கலை வைப்போம். ஏதாவது நம்ம சாமிக்கு ஏதாவது ஒரு ஆடை எடுத்து கொடுப்போம், ஒரு ஆபரணத்தை எடுத்து கொடுப்போம், ஒரு நன்கொடை கொடுப்போம், அன்னதானத்துக்கு ஒரு அரிசியை தூக்கி போடுவோம், 4 பேர் வர்ற பிள்ளைகளுக்கு ஒரு விளக்கு எடுத்து கொடுப்பான், நம்ம எல்லைக்கு வர்ற சனங்க நல்லா ஒரு நீர்மோரை கொடுப்போம், ஏதாவது அவங்க ஒரு தாகத்தை தணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு என்ன செய்வோம், நம்மளால் முடிஞ்சதை செய்வோம், ஒரு வெள்ளத்தை வாங்கி கொடுப்போம், ஒரு பாலை வாங்கி கொடுப்போம், ஒரு பச்சரிசியை வாங்கி கொடுப்போம்னு முடிஞ்சதை செய்கிற மக்கள் கஷ்டப்பட்டாலும் கலங்காதீங்க. நீங்கள் 1 ரூபா ஓட்டிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா உங்கள் சாமி கண்டிப்பாக திருப்பி கொடுக்கும். சத்தியமான உண்மைங்க, சத்தியமான உண்மை. இது யாராலையும் மறுக்க முடியாது. நீங்கள் கஷ்டப்பட்டு உள்ளன்போட உங்கள் சாமிக்கு நீங்கள் செய்கிற அந்த ஒத்த ரூபா காணிக்க அந்த தெய்வத்துக்கு மலையளவு இருக்கும், மலையளவு இருக்கும். அப்போ அந்த தெய்வம் உங்களை கஷ்டப்படுத்தாது, உங்களுடைய வருமானத்தை கூட்டி கொடுக்கும். நீங்கள் வச்ச நகை, விற்ற நகை, அடகு வச்ச நகை எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க நல்ல வழிகளை காட்டி கொடுக்கும். அதனால் இது போன்று தெய்வத்துக்கு செஞ்சிட்டோம், நாம் கஷ்டப்பட்டுட்டோம், நம்மளை உதாசீனப்படுத்திட்டாங்க, நம்மளை ஒதுக்கிட்டாங்க, நம்ம செஞ்சும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்காதீங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் சாமிக்கு தெரியும்ல, உங்கள் மனசாட்சி, நீங்கள் இருக்கிற உண்மையான உள்ளத்தோட நீங்கள் இருக்கிற அந்த குணம் உங்கள் சாமிக்கு தெரியும்ல, அந்த தெய்வம் பார்த்துக்கிறோங்க. எத்தனையோ எப்பா அவனப்பா கோடி கோடியா அவனுக்கு கொட்டுது, லட்ச லட்சமாக கொட்டுது, அவன் அது பண்ணுறான் இது பண்ணுறான் அவன் செய்கிறான் அப்படிங்கிற அதெல்லாம் விட்டு உதறிடுங்க. உங்களுக்கு நமக்கு நாம நேர்மையாக இருக்கோமா, நம்ம சாமிக்கு தெரியும். நம்ம சாமிக்கு நமக்கு என்ன அளந்து கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுக்கும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. நம்ம வர்ற கஷ்டத்துக்கும் ஒரு முற்று புள்ளி இருக்கும், ஒரு எல்லை இருக்கும். அப்படி அந்த சாமி தெய்வம் என்னத்தை கொடுக்கும் தெரியுங்களா? நல்ல கல்வியை கொடுக்குங்க, நல்ல சிந்தனையை கொடுக்கும், நல்ல செயல்படும் திறனை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியமான உடல் உழைப்பை கொடுக்கும். இதுதான் கொடுக்கும். அதுக்காக வேண்டி கோடி கோடியாக வந்து கொட்டிடாது. நேர்மையான வழியில நீ போ, உனக்கு எந்த தடங்கள் வராது, உனக்கு அழகான வருமானத்தை, உனக்கு ஏற்ற ஊதியத்தை உனக்கு கொடுக்கறதுக்கு நான் கூட நிற்பேன் அப்படின்னு நம்ம சாமி நிற்குங்க, நிற்க. அதில் நம்ம கஷ்டங்கள்லாம் தீரும். நம்ம கஷ்டம் தீர்றதை விட நம்ம சாமியோட அருள் பார்வை கிடைக்குது பாருங்க, நம்ம சாமி நிற்கிது பாருங்க. அதுக்கு எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாங்க, எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாம். அதனால நண்பர்கள், உங்கள் குலதெய்வம் வளர்ச்சி பெறாமல் இருக்கா இருந்துடாதீங்க, நீங்கள் அமைதியாக இருந்துடாதீங்க. உங்கள் குலதெய்வ வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு 10 ரூபா, ஒரு 100 ரூபா, ஒரு 1000 ரூபா, ஒரு அரிசி, ஒரு பொங்கல், ஏதாவது ஒரு விளக்கு, ஏதாவது ஒரு சூடை பாக்கெட்டு, ஒரு பத்தி பாக்கெட்டு, ஒரு சாம்பிராணி பாக்கெட்டு, ஒரு மாலை, ஒரு நிலமாலை, ஒரு சந்தனம், ஒரு குங்குமம், ஏதாவது ஒன்று, இல்லைன்னா ஏதாவது ஒரு மணி எடுத்து வைக்கிறேன், ஒரு விளக்கு எடுத்து வைக்கிறேன், ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. கட்ட முடியலையா, இந்த பாத்ரூம் வசதி இல்லையா, கோவிலில் வர குலமக்களுக்கு இந்தாங்க நான் ஒரு 1000 ரூபா தர்றேன், இந்தாங்க நான் ஒரு 2000 ரூபா தர்றேன், இந்தாங்க அந்த பொறுப்பை நான் முழுமையாக நானே ஏற்றுக்கிறேன், நானே நம்ம சாமிக்கு நம்ம எல்லையில் வர்ற தெய்வங்களை கும்பிடுறவங்களுக்கு நானே அந்த உதவியை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு முன் வாங்களேன். உங்களை தெய்வம் எங்கேயோ வச்சுருங்க, எங்கேயோ வச்சிரும். அதனால் அந்த உண்மை பதிவு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு செய்யறதுக்கு முன் வாங்க. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, இறைச்ச கிணறு தாங்க ஊறும், இறைச்ச கிணறு தான் ஊறும். தண்ணி வர வர அந்த கிணறுலேருந்து இறைக்க இறைக்க அந்த ஊறிக்கிட்டே இருக்குமா. அந்த இறைச்ச கிணறா நீங்கள் இருக்கணும். உங்களால் முடியுதா? உங்களால் முடிஞ்சதை உங்கள் சாமிக்கு செய்யுங்க, செய்யாமல் விட்டுறாதீங்க. அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறது நாம் என்ன செஞ்சோம், நாம் என்ன செஞ்சோங்கிறத மட்டும் பார்த்து முடிஞ்சளவு உதவிகளையும் பொருளையும் நன்கொடையும் உங்கள் குலதெய்வ எல்லா வளர்ச்சிக்கு நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அந்த தெய்வம் உங்களுக்காகத்தான், நீங்கள் கொடுத்தா தான், நீங்கள் கொண்டு வந்து ஊட்டினா தான் உங்கள் குலசாமிக்கு நான் வந்து ஊட்ட முடியுமா? இல்லை என் குலசாமிக்கு நீங்கள் வந்து ஊட்ட முடியுமா? உங்களுக்காக இருக்கிற உங்கள் பிள்ளை மாதிரிங்க, உங்கள் தாய் மாதிரி உங்கள் குலதெய்வம், உங்களை விட்டால் வேற யார் இருக்கா? அதனால் முடிஞ்சளவு உங்கள் குலசாமிக்கு என்ன செய்ய முடியுமோ அதை அழகாக அன்பாக உள்ளன்போட மகிழ்ச்சியோடு செய்யுங்களேன். உங்களை அழகாக அன்பாக ஆரோக்கியமாக சகல வளங்களையும் உங்கள் சாமி கொடுக்கறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.